அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிசிதன் Pandian's Homoeo கேர்ல இருந்து. என்கிட்ட நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, ஏன் ஹோமியோபதி மருத்துவர்கள் மருந்து சீட்டு கொடுக்கறதில்ல, பிரிஸ்கிரிப்ஷன் ஏன் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. முன்னாடி காலத்துல ஹோமியோபதி மருந்துகளை வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான மருந்தனுக்கு கொடுத்து அவனுக்கு ஏற்படுற அறிகுறிகளை ஒரு தொகுப்பா ஒரு புத்தகமா எழுதி அதை வெளியிட்டு அதுல பயின்று அதுல மருத்துவம் பார்த்து வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதான் நடக்குது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹோமியோபதி மருந்தை நீங்க தலைவலிக்கும் கொடுக்கலாம், அதே மருந்தை நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொடுக்கலாம். இப்படி இருக்கும்போது ஒரு மருந்து சீட்டை பரிந்துரைச்சோம் அப்படின்னா நோயாளிகள் வந்து ஒரு மருந்தை திருப்பி திருப்பி எடுத்து அதன் மூலியமா நோய் கூடுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும் இந்த மருந்தை எந்த அளவு கொடுக்கணும், எங்க கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த நோய் கூடுதலை தவிர்க்கிறதுக்காக தான் முக்கியமா மருந்து சீட்டை கொடுக்கறதுக்கு தவிர்க்கிறாங்க. ஏதாவது உயிர்காக்கும் நேரத்துல மருந்துகள் தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமா மருந்து சீட்டை பரிந்துரைச்சு தான் ஆகணும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்காவது இந்த விஷயம் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்களை பத்தி.